பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் என்னுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய குருநாதர் சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களை வணங்கி இந்த வீடியோவை நான் துவங்குறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சல்லிய தோஷம், பில்லி சூனியம், கண்திருஷ்டி இதை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே வந்து ஒரு தடங்கள் வருது, இல்லைன்னா வந்து செய்யற செயல் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க மாட்டேன்னுது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய குறைகள் வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வீட்டில் இருக்கிற வாஸ்து குறைபாடும் ஒரு காரணம். அது கூடவே இந்த சல்லிய தோஷமும் பில்லி சூனியமும் கண் திருஷ்டியும் கூட காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. சல்லிய தோஷத்தை பற்றி பார்க்கலாம். சல்லிய தோஷம். சல்லிய தோஷம். சல்லிய தோஷம்னா என்னன்னா, நான் ஏற்கனவே சல்லிய தோஷம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் லைட்டாக டச் பண்ணுறேன். சல்லிய தோஷம் அப்படின்றது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டினுடைய நிலம் இருக்கு இல்லையா, நிலப்பகுதியில் ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடோ அல்லது முடித்திருத்தும் நிலையமோ ஒரு கசாப்பு கடையோ அல்லது பில்லி சூனியம் மாந்திரீகம் செய்கிற இடமாகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலை நடந்த இடமாகவோ பிரேதம் புதைத்த இடமாகவோ இருக்கலாம். இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாட்டாக மாறிடும். ஃப்ளாட்டாக மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம வீடு கட்டிடுவோம். ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய துர்சக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் சல்லிய தோஷம். அந்த சல்லிய தோஷ நிவர்த்தின்றத, சல்லிய தோஷம் இருக்குன்னு உங்க ஜாதகத்தையும் அந்த இடத்துல வந்து பிரசன்னம் போட்டு பார்த்து அந்த பிரசன்னத்திலையும் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நீங்க சல்லிய தோஷ நிவர்த்தி பண்ணாம வேற எந்த ஒரு பூஜையை பண்ணாலுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காதுன்றது தான் உண்மை. ஸோ சல்லிய தோஷம்ன்றது வாழ்க்கையில நம்ம முன்னேறத்துக்கு விடவே விடாது. அந்த வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவுகள் அதிகமாகிட்டே இருக்கும், நிம்மதியா இருக்காது, பணப்புழக்கம் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சல்லிய தோஷத்துக்கு நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பில்லி சூன்யம்.
இன்னைக்கு இது ரொம்ப முக்கியங்க. இந்த பில்லி சூனியம் அப்படின்றது ரொம்ப இன்னைக்கு நிறைய பேர் அதில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க, ஒரு சில பேர் நம்பிக்கையோடு இருப்பாங்க. நான் ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி தான் பேச போகிறேன். பில்லி சூனியம் அப்படின்றது நம்மளுடைய வளர்ச்சி பொறுக்காம நமக்கு சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மந்திரிச்சு வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் பில்லி சூனியம். ஸோ அது வந்து ஒரு தனி நபர் சேர்ந்து நாம நல்லா இருக்கக்கூடாதுன்னு வைக்கிற ஒரு விஷயம்தான் பில்லி சூனியம். இந்த பில்லி சூனியம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே சல்லி தோஷத்துக்கு சொன்ன ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம், பிரசன்னமும் சப்போர்ட் பண்ணும், பிரசன்னத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த பில்லி சூனியத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுங்க. உங்களுடைய வீட்டுக்கு வந்து வாஸ்து நிபுணர் வந்து பாத்தீங்கன்னா பிரசன்னம் போடும்போது தான் உங்க வீட்டுல சல்லி தோஷம் இந்த பிளஸ் வந்து இந்த பில்லி சூனியம் இருக்குதான்றது அந்த பிரசன்னம் காட்டி கொடுக்கும். நீங்க வந்து வீட்டுக்கு ஒருத்தரை வர வைக்க, அதாவது வாஸ்து நிபுணரை வீட்டுக்கு வர வைக்காம நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பில்லி சூனியம் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவருக்கு சரியா வராது பிரசன்னம். உங்க வீட்டுக்கு வந்து வீட்டுல நின்று பிரசன்னம் போடும்போது தான் உங்க வீட்டுல பில்லி சூனியம் இருக்கான்றதே கண்டுபிடிக்க முடியும். இந்த பில்லி சூனியம் இருக்கான்னு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கான பரிகார நிவர்த்திக்கே நம்ம போகணும். இந்த பில்லி சூனியம் இருந்தா என்ன ஆகுன்னா வீட்டுல வந்து நோய் நொடின்றது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும், நிம்மதியே இருக்காது. சளிதோஷம் சொன்ன மாதிரி சண்டை சச்சரவுகள் எப்ப பாரு இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இடம் புரியாத கவலை இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் பில்லி சூனியத்தினுடைய ஒரு விஷயமா இருக்குது. இதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்க போறது தினமும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய கண் திருஷ்டி. கண் திருஷ்டி தினமுமே நாம கண் திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம அகப்படுவோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இது ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, புதுசாக ஒரு வண்டி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சா அவங்களுக்கு ஏகப்பட்ட கண் திருஷ்டி வரும்ன்றது உண்மை. இவன் வாங்கிட்டானே, இவன் செஞ்சிட்டானே, இவனுக்கு மட்டும் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். அட் சேம் டைம் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வண்டி வாங்கினா அந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாங்கன்னா அந்த கண் திருஷ்டி அவங்களுக்கு வராது. ஏன்னா அப்பாடா உடஞ்சி போச்சுப்பா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம அன்றாட வீட்டில் செய்கிற கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு நம்ம பெரியோர்கள் வந்து நமக்கு சுத்தி போடுவாங்க. இந்த சுத்தி போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு போதுமானது. ஆனால் இந்த பில்லி சூனியம், சல்லி தோஷம் இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு தான் நீங்கள் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாஸ்து படி வாஸ்துப்படி உண்டான ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், வீடு வேலையை தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வேற ஒரு புது பணியை நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல சக்ஸஸ் கிடைக்கும்ன்றது தான் உண்மை. ரெண்டாவது இதில் ஒரு முக்கியமான விஷயம், என் குருநாதர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணபவ பரணி பாரதி ஐயா, அவர் அடிக்கடி சொல்லுவார், அரைகுறை அறிவு அப்படின்றது ஆபத்தானது. அதே நேரத்தில் வாஸ்து பார்க்க போகிறவங்களுக்கு வாஸ்து, மனையடி சாஸ்திரம், பிரசன்னம், ஜோதிடம் இது எல்லாமே தெரிஞ்சு வாஸ்து பார்க்க போகும்போது தான் ஒரு முழுமையான வாஸ்து நிபுணர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை துல்லியமாக கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை சொல்ல முடியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து மட்டும் பார்க்குறாங்க, மற்றபடி ஜோதிடம் பார்க்கறது இல்ல. வீட்டு ஓனருங்களே அந்த மாதிரி பாரு, நீ வாஸ்து மட்டும் பாரு, மற்றதை பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்தது தாங்க வாஸ்து. இந்த நாலு மனையடி சாஸ்திரம், வாஸ்து, பிரசன்னம், ஜோதிடம், இது எல்லாமே சேர்ந்தது தான் வாஸ்து. இது நாலுமே சேர்ந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு உன்னதமான வீடு அமையுன்றது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.